நீதிமன்றத்துக்கே நீதி சொல்லுவாராம் வக்கீல் வீரமணி. போலி நீதியா என பார்ப்போம். கி. வீரமணி ஜூன் 1 24 நாள் விடுதலையில் சொன்னது. நீதிமன்ற நீதிக்கும் நீதி சொல்லும் விடுதலை, இதனை வெறும் பகுமான பேச்சு என தான் சொல்லுவோம். காரணம், நீதிமன்ற நீதிக்கே நீதி சொல்லி தருவதாக சொல்லும் விடுதலை, சாதாரணமாக ஒரு செய்தியையே எப்படி வெளியிட வேண்டும் என்பதை பார்ப்பன பத்திரிகைகளிடமே கற்று கொள்ளும் அளவுக்கு தான் அவர்களின் அறிவோக்கியதை உள்ளபோது, இவர்கள் போய் நீதிமன்ற நீதிக்கும் நீதி சொல்வார்களாம். போலி பகுத்தறிவு போல அதுவும் போலி நீதியாக இருக்கக்கூடும். சவடால் பேச்சுக்கு தி.க ஆசாமிகள் ஒரு போதும் சளைத்தவர்களில்லையே. நீதிமன்றத்திற்கே நீதி சொல்லும் விடுதலை பத்திரிகையின் அறிவு லட்சணத்தை பார்ப்போம். சகலத்திலும் சாதி மதம் பார்த்து பகுத்தறிவை காட்டும் ஈ.வே. ராமசாமி புத்தியில் சிந்திப்பவர்கள், சமூக வலைத்தளங்களில் மத உணர்வை தூண்டும் விதமாக பதிவு போடுபவர்கள் கைதாகும் விவரத்தை தங்கள் பத்திரிகையில் வெளியிடும்போதாவது மதம் பார்க்காமல் அறிவோக்கியதையுடன் பகுத்தறிவாதிக்குள்ள பொறுப்புணர்ச்சியுடன் செய்தி வெளியிடுகிறார்களா என பார்ப்போம். அப்போது தானே நீதிமன்ற நீதிக்கும் நீதி சொல்லும் யோக்கியதை விடுதலை கு உள்ளதா என்பது விளங்கும். சமூக வலைதளங்களில் மத மோதலை தூண்டும் விதமாக பதிவு போட்ட இருவர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த இருவர் கைதான விவகாரத்தில் நீதிமன்ற நீதிக்கும் நீதி சொல்லும் விடுதலை ஏடு என்ன செய்தது என்றால், கைதான இருவரின் மதத்தையும் பார்த்துள்ளது. ஆம், கைது செய்யப்பட்ட இருவரும் இருவேறு மதத்தவர்கள். அதனால் ஒரு மதத்தவரின் கைதை தவிர்த்துவிட்டு இன்னொரு மதத்தவர் கைதை மட்டும் செய்தி போட்டுள்ளது. ஆனால் தீக ஆசாமிகளால் வசவு பாடப்படும் தினமலர் கைது செய்யப்பட்டது இந்துவா முஸ்லிமா என பார்க்காமல் இருவர் கைது குறித்த செய்தியையும் வெளியிட்டுள்ளது. மதம் பார்க்காமல் செய்தி வெளியிடும் தினமலரை இந்துத்துவா பத்திரிகை என பகடி செய்கிறான். ஆனால் மதம் பார்த்து செய்தி வெளியிடும் ஈனமான பத்திரிகையான விடுதலை பகுத்தறிவு பத்திரிகையாம். வெட்கக்கேடு, மானக்கேடு, இன்னும் என்னென்ன கேடுள்ளதோ அத்தனையையும் சேர்த்து கொள்ளலாம். இந்த யோக்கியதை அறிவுடன் தான் நீதிமன்ற நீதிக்கும் நீதி சொல்வானாம். மத மோதலை தூண்டும் விதமாக பதிவு போட்டு கைதான இருவர் குறித்தும் தினமலர் வெளியிட்ட செய்தியை பார்ப்போம். மத உணர்வை தூண்டும் பதிவு. மூவர் மீது வழக்கு, ஒருவர் கைது என்கிற தலைப்பில் 23 ஜூன் 24 நாள் தினமலரில் வந்தது.
தேனி மாவட்டத்தில் மத உணர்வை தாண்டி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் கருத்து பதிவிட்ட மூவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் ஒருவரை கைது செய்தனர். மத உணர்வை தூண்டும் வகையில் கருத்து பதிவிடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க சமூக வலை தள கண்காணிப்பு குழு மூலம் பதிவுகள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி மத ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் கருத்து பதிவிட்ட கம்பம் சசிகுமார், உத்தமபாளையம் ராம்செல்வா, கம்பம் முகமது சாதிக் ஆகியோர் மீது மூன்று வழக்குகள் பதிவு செய்தனர். இதில் விசாரணைக்கு ஆஜராக கோரி முகமது சாதிக்கிற்கு இரு முறை அழைப்பு அனுப்பினர். ஆஜராகாத இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில துணை செயலாளரான முகமது சாதிக்கை நேற்று சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் படுத்தினர். சமூக வலைத்தளங்களில் ஜாதி, மத உணர்வுகளை தூண்டும் விதமாக கருத்து பதிவிடுவோர் கண்காணிக்கப்பட்டு, அவர்கள் மீது சட்டரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். என்கிறது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, மோதலை தாண்டும் பதிவு பா.ஜ. நிர்வாகி கைது என்கிற தலைப்பில் 22 ஜூன் 24 நாள் தினமலரில் வந்தது. நங்கநல்லுார் கன்னிகா காலனி முதல் தெருவைச் சேர்ந்தவர் கோகுல் நாயுடு. இவர் பா.ஜ. சென்னை கிழக்கு மாவட்ட செயலராக பொறுப்பு வகிக்கிறார். அவரது முகநூல் பக்கத்தில் மதமோதலை தாண்டும் வகையில் கருத்து பதிவிட்டதாக முஸ்லிம்கள் தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. இது குறித்து இந்திய தவ்ஹீத் ஜமாத், இந்திய தேசிய லீக் கட்சி சார்பில் சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் மற்றும் சென்னை தெற்கு போலீஸ் இணை கமிஷனர் ஆகியோரிடம் புகார் செய்யப்பட்டது. இது தொடர்பாக பழவந்தாங்கல் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். இதையடுத்து கோகுல் நாயுடு மீது மத மோதலை தாண்டும் வகையில் எழுதுவது, மத உணர்வுகளை தாண்டுதல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிந்து கைது செய்தனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். என்கிறது இரண்டாம் செய்தி. உண்மையிலேயே நீதிமன்ற நீதிக்கும் நீதி சொல்லும் விடுதலையாக இருந்து இருந்தால் இந்த இரண்டு செய்திகளையுமே வெளியிட்டிருப்பான். ஆனால் இவனோ வெற்று பகுமான பேச்சுக்கு சொந்தக்காரன் இல்லையா? 60 ஆண்டு காலம் ஒரே பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்து உலக சாதனை புரிந்து விட்டேன் என்று சொல்லும் கி. வீரமணியின் விடுதலை அந்த இரண்டு செய்திகளில் இருந்து ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் பொறுக்கி எடுத்து தம் பத்திரிகையில் வெளியிட்டு உள்ளது. எந்த செய்தியை பொறுக்கி எடுத்து போட்டிருக்கும் விடுதலை என நாம் சொல்லி தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. அதன் யோக்கியதை அறிந்தவர்கள் தன்னாலே அறிந்திருப்பார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக பதிவு போட்டார் என கைதான கோகுல் நாயுடு குறித்த செய்தியை மட்டும் பொறுக்கி எடுத்து, மத மோதலை தூண்டும் வலைதளப் பதிவு பா.ஜ.க பிரமுகர் கைது என செய்தி போட்டுள்ளது.
60 ஆண்டு காலம் ஒரே பத்திரிகைக்கு ஆசிரியராக இருக்கிற கி. வீரமணிக்கு மத மோதலை தூண்டுபவர் யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற அறிவோ சமூக பிரக்ஞையோ இருந்தால் என்ன செய்திருப்பார்? எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் இம்மாதிரி பதிவு போடுபவரின் நோக்கம் என்னவாக இருக்கும்? ஒரே நோக்கம் தான். சக மதத்தவரை அவதூறு செய்வது. இதில் என்ன இரண்டு மதத்தாரிடையே என்ன வேற்றுமை கண்டான் என விடுதலை ஒரு கைதை மட்டும் செய்தி வெளியிட்டு மற்றொரு கைதை மூடி மறைக்கிறது பித்தலாட்டத்துடன். செய்தியை பொறுக்கி எடுத்து போடுகிற வேலையை செய்யாமல் நேர்மையான நபராக இருந்தால் தினமலரில் வந்தது போல் இரண்டையும் பிரசுரித்து இருப்பார். ஆக 60 ஆண்டு காலம் ஆசிரியராக இருப்பதாக பெருமை அடித்து கொள்ளும் கி. வீரமணியின் நோக்கமோ அறிவோ சமூக வலைத்தளங்களில் மத மோதல் மத உணர்வுகளை தூண்டும் விதமான பதிவு ஒழியப்பட வேண்டும் என்பதல்ல. அந்த நோக்கத்திலும் வந்ததல்ல. இதனை செய்தது ஒரு இந்து என்பதால் மட்டுமே அந்த செய்தி. இவன் பகுத்தறிவாதியாம். தினமலர் அந்துமணியிடம் பாடம் கற்று கொள்ள வேண்டும் என்கிற அளவில் தான் பெரியாரிடம் பத்திரிகையில் எப்படி செய்தி வெளியிட வேண்டும் என பயின்ற கி. வீரமணியின் அறிவுள்ளது. இருவேறு மதத்தை சேர்ந்தவர்கள் மாற்று மதத்தினரை இழிவு செய்கிறார்கள். அது மதவாதிகளின் பிறவிக்குணம். ஆனால் இதே இழிகுணம் பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்பவனிடம் இருப்பதால் தானே அவன் அறிவு அநீதியை கண்டிக்கக்கூட சம்பவங்களை பொறுக்கியெடுத்து கண்டிக்கிறது மானங்கெட்ட தனமாக. ஒரு செய்தியை உருப்படியாக போடத் திராணியில்லை மதங்களை கடந்து. இவர்கள் சொல்வார்களாம் நீதிமன்றத்துக்கே நீதிக்கே நீதி. நமக்குள்ள ஒரே ஆச்சரியம். இவ்வளவு கீழ்த்தரமான அறிவுடன் இருக்கிறோம் என்கிற குற்ற உணர்வு உறுத்தல் என எதுவுமே விடுதலைக்கோ வீரமணிக்கோ இல்லை என்பது தான். கி. வீரமணிக்கு ஈ. வெ. ராமசாமி எப்படி பகுத்தறிவை சரிவர கற்று தரவில்லையோ அதே போல் பத்திரிகையில் செய்தி எப்படி வெளியிட வேண்டும் என்பதையும் சரிவர கற்றுத்தரவில்லை என்பது தான் உண்மை. இரண்டையும் சரிவர கற்று தந்திருந்தால் மதம் பார்த்து பகுத்தறிவையும் காட்ட மாட்டார்கள். பத்திரிகை செய்தியையும் வெளியிட மாட்டார்கள். ஒரு செய்திகளையே நேர்மையாக பிரசுரிக்கிற துப்பில்லாத விடுதலை நீதிமன்ற நீதிக்கும் நீதி சொல்லுமாம். அப்படியென்றால் அது சொல்லும் நீதியின் யோக்கியதை எப்படி இருக்கும்? ஆமாம், இப்படி மதம் பார்க்கும் லட்சணத்திற்கு இவர்கள் என்ன நீதி சொல்லுவார்கள்? நியாயம் சொல்லுவார்கள்.